இல்லாமலே ஒரு நிலவு தரை மீது தாளாட்டுது. ஆதாரம் இல்லாமலே ஒரு குடியும் ஆடாமல் தலைதாயுது. தாளத்தில் சேராத தனிப்பாடல் ஒன்று சங்கீதம் காணாமல் தவிக்கின்றது. விடியாத இரவேதும் கிடையாது என்று ஊர் சொன்ன வார்த்தைகள் பொய்யானது. வசந்தமினி வருமே வாழ்வினிமை பெருமே, வசந்தமினி வருமே வாழ்வினிமை பெருமே. ஒரு பொழுது மயக்கங்கள் பொறு பொழுது கலக்கங்கள் அதில் ஏதும் இல்லாத கேள்வி. அழகு வளராத அபிநயங்கள் கூட சிலம்பொழிகள் புலம்புது கேள்வி. விரல் கொண்டு மீட்டாமல் வாழ்கின்ற வீணை மாடாமல் கொதிக்கின்ற சேல். பகலிரவு பல கனவு இரவிடிகள் வரும்போது தக தகிட தக தகிட தக தகிட தா தக தகிட தக தகிட தக தகிட தா தக தகிட தக தகிட தக தகிட தா.
என்னடா அது?
நீ சலம் கட்டினா ஜாதி நான் கட்டிக்கணும்.
அட பாவி, என் சலும்பே போயிடுச்சடா.
நான் ஆடுறான்னு உங்கள்கிட்ட ஜாதியை பிச்சுன்னு மீது போச்சு பாரு. அவ்வளோ டான்ஸ் நம்மளுது.
டேய், இனிமேல் சந்தோஷமா இப்படியே போலாம்டா.
ஆமாம்மா.
டேய் வாடா வாடா.
போடி போடி.
இந்த கிராமத்துல பள்ளிக்கூட வாத்தியாரா இருக்கேன். பள்ளிக்கூடம் வந்தாச்சு, 9 மணி ஆச்சு. மாணவர் இன்னும் யாரும் வரலையே. இந்த மறிகுடத்தவன இன்னும் வரலையே. சரி வரட்ட பார்க்கலாம்.
ஏய்
நைனா
காளியும் பல்லு போட்டு விட்டுக்கிறான். ஓய் ஓய் மச்சான், நம்மளை பார்த்து சிரிக்கல.
வாய் மச்சான் தவனா, என்னத்துக்கு எல்லாம் சிரிச்சு கிடக்குறாங்க?
ஓய் எல்லாம் உன் பல்ல பார்த்து சிரிக்கிறாங்க மச்சான்.
பல்ல பத்தி பேசுனா தேங்காய் சொன்ன மாதிரி சொல்லி எடுத்துருவேன்.
என்ன ஓய் ஓய் ஆ
வாய் மச்சான் தவனா, நம்ம ராமசாமி கரும்பு போட்டுட்டாரு பாரு, ஒரு ஒரு கரும்பு கீழ்கால் வச்சுக்கிட்டுறான்.
மச்சான் அது வர்றா. ஓய் முன்சாமிக்கிறாரா?
ஆமா,
அவங்களுக்கு காலை கட்டி மலாட்டை போட நான் முடியும். ஒரு ஒரு சொல்லி வாங்கிக்குதுடா. ஓய்
பள்ளிக்கூடம் விட்டது நேரா போய் கரும்பு வச்சு துட்டு, மல்லாட்டு பிடி துட்டு, பணங்காய துட்டு, கத்துல குளிச்சுட்டு தான் போனான்.
துண்டு துண்டு அவ்வளோ
வெள்ள அடிச்சுக்கிறாங்க, வாத்தியார் வெட்டுக்கிறாரு.
அவ்வளோ
வா உள்ளுக்கு போலாம். சார் நான் கும்பிட்டுமா சார்?
பாப்பா, உனக்கு ஏமாத்த சிரமம்
வாத்தியார் நல்ல வாத்தியாரா.
சார் வைக்கிட்டா சார்?
என்ன வைக்கிறேன்?
வணக்கத்தை ஆகட்டும் சார்.
வாழ்க வாழ்க.
ஏன் சார் இன்னைக்காவது சோறு போடுங்களா சார்?
ஏண்டா ஏய், இப்பதான் பள்ளிக்கூடம் வந்தேன், இதுக்குள்ள தீனியா?
தண்ட கரமுத்துக்கு தட்டை கைவிய தரேன் சார். ஒரு நாளைக்கு கூட சோத்தை போட்டு ஆக மாட்டீங்க.
சாப்பிடறதுக்கு தட்டு எடுத்துன்னு வரணும். இந்த பெரிய தாமல் தட்டு கொண்டு வந்தா எத்தனை பேருக்கு போறது?
எங்க ஆத்தக்காரிய தட்டு கை குடுறீங்கன்னா தாவல் தட்டு குத்துட்டுக்கிறேன். நான் என்ன பண்ணிட்டா உக்காரண்டா உன் கிளாஸ்ல.
ஓஹா,
கிளாஸுக்கு மானிட்டர் நானா சொல்லிக்கார போயிட்டலாம். வந்தமா அவன் கிளாஸ்ல உக்காரணும்னு கிடையாது. பெருக்குங்கிறான். அப்பதான் நான் கிளாஸுக்கு மானிட்டர் தான் சார்.
நீ பள்ளிக்கூடம் முதல் மாணவன் தானே?
இரு சார், டவுச்சர் அவுத்துக்குச்சு.
அதுதான் இல்லை டவுச்சர் சார்.
டேய் எங்கடா பட்டன் எங்கடா?
கவர்மெண்ட் துணிலாம் அந்த மாதிரி லட்சத்துல இருக்குது. நான் என்ன பண்ணிட்டேன் சார்?
நான் கொடுக்கும் போது ஒழுங்கா தானே கொடுத்தேன்.
நீ ஒழுங்கா தான் கொடுத்தா வீட்டுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு காலும் போட்டு டவுச்சர் தூக்கணும் பாரு, பட்டு புட்டுக்குன்னு ஓடி போச்சு.
டேய் நீ என்ன செய்திருப்புன்னு எனக்கு தெரியும்.
என்ன சார்?
இரண்டு காலை ஒரு பக்கமே விட்டுருப்ப.
ரெண்டு காலையும் ஒரே பக்கம் ஊறத்துக்கு நானா லூஸ் நானு?
டேய் என்ன வேலை அது இருக்கட்டும்.
என்ன சார்? ஆ
ஏண்டா பள்ளிக்கூடம் லீடர் நீ, முதல் மாணவன்.
நான் ஆமாம் சார், ஆமாம் சார்.
9 மணி ஆச்சு, இவ்வளவு நேரம் பொறுத்தவரைக்கும் என்ன நடந்தது, என்ன விஷயம்?
சார் நான் காலையிலே பையத்துக்குன்னு கிளம்பிட்டேன் சார். எங்க அம்மா நடு நட போட்டாங்க சார். குழந்தை என்கிட்ட கொடுத்துட்டு போட்டாங்க சார். குழந்தை நான் தூக்கிட்டு வரேன்னு சொன்னாங்க சார். நான் குழந்தைய பார்த்துட்டேன் சார். குழந்தை ஆயிடுச்சு சார். குழந்தை தூக்கணும் சார். எங்க அம்மா போனேன் சார். எங்க அம்மா நடுவில் எடுத்தாங்க சார். எங்க அம்மா கூப்பிட்டேன் சார்.
இரு சார்.
எங்க அம்மா வந்தாங்க சார். எங்க அம்மா குழந்தை கொடுத்தேன் சார். எங்க அம்மா வேற மேலே உட்காந்து பால் கொடுத்தாங்க சார். நான் எதிர் பார்த்துட்டேன் சார்.
ஐயோ முடியலையே,
குழந்தை எடுத்து போய் ஏழை போறான்னு சொன்னாங்க சார். குழந்தை தூக்கேன் சார். யானையில் போடு சார். பையன் வெளியே வந்தேன் சார். எருமாடு கட்டு சார். ஓடி போய் குழப்பாட்டேன் சார். புட்டாது கட்டு சார். வெக்கு பிடிக்க போடு சார். பையத்துக்கு வந்து நிற்கிறேன் சார்.
டேய் நிறுத்து. ஒரு கேள்விதான் கேட்டேன், அதுக்கு எத்தனை சாரு? நான் ஊங்கட்டுறதா இல்லையா?
சார் சும்மா அடிக்கிற வேலை சார்.
தோலை உரிச்சிருவேன்.
சார் சும்மா அடிக்கிற வேலை வச்சுக்காத.
என்ன
சௌகரியப்பட்டா பாருல என் சர்டிஃபிகேட் கேஸ் கொடு சார்.
கொடுத்தா
நான் போய் பால்வாடியில் சேர்த்துக்கிறேன்.
அடடா, அங்க சேர்ந்து என்ன செய்வ?
அங்க ஆயாமா முட்டை விடுறாங்களா?
ஆமா, அங்க பொட்டை கோழி முட்டை உடுறாங்க.
முட்டை போடுறான், முட்டை போடுறான்.
டேய் அவிச்சு முட்டை உரிச்சு கொடுப்பாங்க பிள்ளைங்களுக்கு.
அப்படியா சார்?
ஆமா,
ஆயா ஒரு இல்லையா?
ஏய் ஆயா ஆயா மட்டும் அம்மா வச்சிருண்டா.
நீ போய் விடு.
ஆயா முட்டை சாப்பிடாதுடா, உனக்கு அப்பப்பே பேஜ் ஆகும்.
இல்லை மச்சான் நல்லா இருக்குதுடா.
ஏய் உக்கார்ற கம்முனு.
வாய்
அவங்க கிட்ட உட்காருங்க.
ஏய் கம்முன்னு தானே உட்காந்துங்கிறேன்.
எல்லாத்துக்கும் மானிட்டு இருக்கிறாரு, கொஞ்சம் கூட மரியாதை கிடையாதுடா. கவனிக்கிறாங்கண்ணா.
என்னடா வாய்? ஐயோ
ஐயோ என்னடி அம்மா மானம் குமுறுதே.
நீங்க மாய பூச்சி அடிக்க போதுடா.
வாத்தா என்னவா தெரியல, உஷாரா ரெடி. என்னவா நடக்க போதுடா எப்பா. ஐயோ
டேய் டேய் என்னடா சின்ன உங்களுக்கு? டேய் கண்ணு மூஞ்சி பாரு.
சார் சார்
டேய் என்னடா என்னடா?
சார் இதுக்கு வந்து சார்.
டேய் அடி வாங்குவேன். இப்பதானே பள்ளிக்கூடம் வந்த,
சார் நானும் இப்பதான் வந்தேன், அதுவும் இப்பதான் வந்து சார்.
அதுக்கு அனுப்ப முடியாது, அனுப்ப முடியாது, உத வாங்குவேன்.
சார் ரொம்ப சீரியஸ் ஆகுது, அனுப்பு சார். ஐயோ கொந்தளிக்குது சார். சார் பள்ளிக்கூடம் கல்யாணம் ஆயிடும், ஒரு பசங்க உட்கார முடியாது. அப்புறம் நான் தேத்து போறோம்.
போடா போடா போய் உட்கார போடா.
ஐயோ ஆயம்மா வச்சு கை தாத்தால போற நீ. ஐயா சார் இரு சார், அடிக்காத. ஐயோ வந்துச்சு சார், சார் கிட்ட வந்து சார், பின்னாடி அடிக்கிறியா சார்? அம்மா ஐயோ.
டேய் டேய் எதுக்கு வாயில வச்சுக்கிற?
வாயில சூத்துல அடிச்சு முடியாது சார்.
அடி அடி என்ன
உடம்பால எத்துனுங்க சார். நேற்று காரக்குழம்பு சாப்பிட்டு இல்லை, உடம்பால எத்துன்னு அர்ஜென்ட்டாக வந்து சார்.
அதுக்கு உங்க இருவருக்கு வேற வேலையா இல்லையா?
சொட்டு சொட்டா போகுது சார். தௌசண்ட் நஞ்சு போட சார். அப்புறம்
ஏய் காலையில எழுந்ததும் காலை கடன் முடிக்கணும். என்ன அது செய்யறீங்களோ இல்லையா தெரியல.
சார் விடு சார். ஒரு அரை மணி நேரம் ஆகும் சார்.
இங்க வந்து நீங்க இருவரும் மாத்தி மாத்தி இதே வேலை வெளியே போய் சுத்துறதுக்காக ஏமாத்துறீங்களா?
சார் அர்ஜென்ட்டாக வந்தால் நம்ம என்ன சார் பண்ணுறது?
முடியாது. உட்கார் போ, உட்கார்.
ஏய் கிளாஸ்ல கிளாஸ்க்கு மானிட்டர் நானே இதுக்கு அரைக்கணும் உட்காந்துக்கிறேன்.
பேம்பஸ் காட்ட
உனக்குனா எனக்கு கேட்காது, யாரும் வெளியே போக கூடாது, தாமல் தட்டாலே வெட்டுருவான்.
டேய், ஏன் வெட்ட
பேம்பஸ் காட்ட விட சைஸுக்கு இல்லைன்னு சொல்கிறான் சார்.
என்ன சார்?
இருவரும் பள்ளிக்கூடம் தானே வரீங்க?
ஆமா சார்.
சட்டை எங்க? சட்டை போட மாட்டீங்க.
என்ன வீட்டில் வீட்டுக்காரம்மா அந்த சண்டையா? அந்த கோவத்தை தாண்டி எங்க மேல காட்டிக்கிற?
எந்த பெருசுக்கு நம்ம படம்?
என்ன சார் நீங்க வச்சு வாங்க வாங்கன்னு வாங்குற? சுரியல் சுரியல் சார்.
6 நாளாக சண்டையாண்டா டேய். அவள் தான் இன்னைக்கு அதான் பொந்த கடாசுறாரு.
ஏய், எல்லாரும் வந்தாச்சு இல்ல?
ஆமா சார்.
சரி, அட்னஸ் எடுக்கலாமா?
ஆ எடுக்கலாம் சார்.
மறிகொண்டு.
நொந்து உள்ளேன் ஐயா.
ஏய், வந்துள்ளேன் வந்துள்ளேன்றா.
அதான் நொந்து உள்ளேன் ஐயா. சார் தமிழ் தெரியாதா உனக்கு?
யாருக்கு தெரியாது?
ஐயோ ஐயோ.
வாத்தியாருக்கு வேலை.
வாத்தியார் இன்னைக்கு தும் பறக்கடிக்கிறாரு. டேய்
ஏய் சார் பிச்சுக்கணும் சார், பிச்சுக்கணும் சார்.
என்னது Present sir.
அதான் சார்.
மல்லிகா, முருகேசன்,
மல்லிகா மாடு ஓட்டி முட்டா சார். முருகேச முறுக்கி அவங்க பாட்டி வீட்டுக்கு போட்டா சார்.
நாவப்பன், பிரகாஷ்,
நான் பயம் போறீங்கிறா சார். பிரகாஷ் அவங்களுக்கு இன்னைக்கு அறுப்பறக்கிறாங்களா வைக்க உதறு உதறுன்னு ஒத்துறா சார்.
அஜித் தண்ணி சார்.
அஜித் இல்லை சார், தண்ணி சாப்பிட்டு பத்துட்டான் சார்.
ஐயோ ஐயோ ஓர குடிக்கிறான் சார் அவன் இப்போ.
ஏய் சுவாசனி, சுவாசனி
யார் சார்? சுபாஷ் வயசுக்கு வந்துட்டா சார்.
மச்சான் மச்சான் உனக்கு எப்படி தெரியும்?
மச்சான் உனக்கு தகவல் தெரியாதா?
தெரியாதா? ஓய் ஐ ஆ
அவன் மாமங்கார எல்லாம் கோபாலியா, அவன் தென்னங்கத்து மாங்கத்துல வச்சு போனான். என்னடா கேட்டா சுபாஷினி வயசுக்குன்னு வந்துட்டா, வயசுக்கு வந்துட்டான்னு சொன்னாங்க.
ஆ
புட்டு குத்தாங்க.
வர்ற கொஞ்சம் கூட
எனக்கே ரெவன் தண்டா குத்தாங்க.
வர.
ராஜா மரிகந்த நல்ல பிள்ளைமா நீ.
என்ன சார்?
இவ்வளவு விஷயம் ஒண்ணு நடக்கு தெரியுது தெரியுது.
ம்
உங்க ஒரு ஊர்ல நடக்கிற அத்தனை விஷயம் தெரியும். எப்படிமா அதெல்லாம்?
என்ன சார் பொறுப்பு இல்லாத இருப்பேன் நான்? கிளாஸுக்கு மானிட்டர் இல்ல. காலையில எழுந்து பசங்களாம் என்ன பத்துன்னு ஊரை சுத்தி சுத்திக்கின்னு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து பையத்துக்குன்னு வருவோம் சார்.
ஊர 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 சுத்து.
மச்சான் யாரா போச்சு?
அத்தா அந்த கேள்வி இப்போ தான்டா போறா கோயம்புத்தாலிக்கா.
என்ன வேலை? டேய், காலையில எழுந்ததும்
ஐயா ஐயா
நான் வரும்போது பார்த்தேன் இந்த பாத்ரூம்ல குளிச்சிருந்து சார் அந்த கேள்வியா சார்.
உனக்கு எப்படி தெரியும்?
வரும்போது குரல் குத்த சார். ஆயமா பள்ளிக்கூடம் வரலையா? நானா குளிச்சுக்கிற பாத்ரூம்ல வரேன் போறான்ச்சு.
இதே வேலைதான்.
ஆ
ஏய், காலையில எழுந்ததும் 5 மணிக்கெல்லாம் படிக்கணும், பிரம்ம முகூர்த்தம்.
ஆ
அந்த நேரத்தை படிச்ச மெமரி பவர் அதிகமாகும் தெரியுமா?
அந்நேரத்துக்கு பச்சா பிரம்மர் வந்து சொல்லுவார சார்.
ஏய்
சார் மெமரின்றீங்களா? பாட்டு பாடலாம் ஏற்றிக்கலாமா?
டேய், அது இல்லடா, நீ எத்தனை ஜி போனா ஏத்தலாம்.
சார் எத்தனை ஜிபி சார்? ஆ
ஆனா அந்த நமக்கு படைச்சிருக்கா இப்ப கடவுளே, அந்த மெமரிக்கு வந்து அளவே இல்லை.
ஆமா.
எவ்வளவு ஒண்ணா எவ்வளவு படிக்கிறோமோ அவ்வளவு ஏறும்.
ஆ சரி சார்.
சரியா?
சரி.